எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. வீடியோ வந்து லேட்டாக வர்றதுனால நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் லேட்டாக வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் நான் ரெடி பண்ணதுக்கப்புறமா என்ன ப்ராப்ளம் தெரியல, நான் யூஸ் பண்ணுற ஆப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே டெலீட் ஆயிடுது. நானும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்ன வரைக்கும் அது என்னால் சால்வ் பண்ணவே முடியல. முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எவ்வளோ ரெக்கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரெக்கவர் பண்ணியிருக்கேன் நான். அந்த ஒரு ரீசன்னால் தான் வீடியோ இப்போல்லாம் கொஞ்சம் லேட்டாக வருது. மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். நாங்கள் இருக்கோம் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூட இல்லை இதுதான் ப்ராப்ளம்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொந்தங்களே. சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க சொந்தங்களே.
என்னல நீ என்ன கூப்பிட்டு அனுப்புன? ஆ, நீ நினைச்சா வந்திருக்க மாட்டேன். சை, நீ தானே அப்படி இறங்கிட்ட அன்னைக்கு அடியே வெளுத்து கட்டுனா உன்னதானே எது ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் ஜெட்டியோட உட்கார வச்சானாமே.
பாட்டி, அவர் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் தெரியுமா? நீங்க உங்க இஷ்டத்துக்கு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அவங்ககிட்ட, சரியா? அவரு தான் இந்த காசையே உங்களுக்கு தர சொல்லி இதெல்லாம் பண்ண சொன்னது. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காசும் கிடைக்காது, ஒன்னும் பிரயோஜனம் இல்லாம போயிருவீங்க சொல்லிட்டேன்.
என்னல இந்த காசுக்கு ஆசைப்பட்டு உங்ககிட்ட வந்து நானே செய்யறேன்னு சொல்லுவேன் நினைச்சீங்களோ? சரி சரி, எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் கிளம்புறேன்.
கொஞ்ச நேரம் சும்மா இரு, கிளவி என்னத்தையும் சொல்லிக்கிட்டு போட்டோம். கார்த்தி, அந்த கிழவி உன்னை ரொம்ப டேமேஜ் பண்றா, அது கூட தெரியாம என்ன வாய மூடுன்ற? எதுக்கும் தெரியுது, நம்ம காரியம் ஆகணும்னா காலை புடிச்சுதான் ஆகணும், புரிஞ்சுதா? ஷோ, என்னமோ பண்ணி தொலை.
ஏய், என்ன என்ன கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க எதுக்கு?
பாட்டி இங்க பாருங்க பாட்டி, ஒரே ஒரு விஷயம் தான், டைரக்டா பேசுறேன். அந்த ரகு எனக்கு நிம்மதியே இருக்கக்கூடாது, அதுக்காண்டி நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இப்போதைக்கு உங்க உதவி தேவை, நீங்க பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா அவ்வளவுதான். இந்த பணத்துல உங்களுக்கு வேணுமா வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க பாட்டி, அவர் சொல்றதுல வேணா சுயநலமா இருக்கலாம், ஆனா யோசிச்சு பாருங்க, நாங்க சொல்ற விஷயத்த நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபம் தான். அந்த குழந்தை இல்லாத பழிய அணு மேல தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க பொண்ணு உங்க சைடு வருவாங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை தான் நம்புவாங்க. அணு மேல இப்ப இருக்கிற பாசம் கண்டிப்பா குறைஞ்சிரும். அப்ப அந்த அணுவை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறது உங்களுக்கு ரொம்ப சுலபமா ஆயிரும். புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வெள்ளம் திங்கிறதுக்கு நாங்க கூலி கொடுக்குறோன்றோம், வேணுமா வேண்டாமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம், அந்த பிளானை மட்டும் நீங்க பண்ணுங்க, மத்ததெல்லாம் தானா நடக்கும். நான் கொடுக்குற மாத்திரையை மட்டும் அவகிட்ட கொடுங்க, ஈஸியா மொத்தமா முடிஞ்சிரும்.
ஏழை, நீங்க சொல்றது என்னமோ சரியா தான் படுது, இல்லைன்னு சொல்லல. எனக்கு இதுல ஆதாயம் இருக்குதான். ஆனா அந்த மாத்திரை என் கையில கொடுத்து இந்த வீட்டுல எப்படி இந்த மாத்திரை வந்துச்சுன்னு சொல்லி அவங்க விசாரிச்சாங்கன்னா நான் மாட்டிக்க மாட்டேனா? என்ன மாட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் ஈஸியா தப்பிச்சிடலாம்னு நினைக்கீங்களா? ஆ, அந்த அளவுக்கு நான் விவரம் இல்லாம இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சரி, அப்ப என்னதான் பிளான் வச்சிருக்கீங்க?
காலங்காலமா செய்யற ஒரே பிளான் தானே, எண்ணெயை ஊத்தி வலிக்க உள்ள வச்சா தானே கரைஞ்சிட்டு போகுது. ஆமா,
அது ஒன்னும் சக்கரை இல்ல பாட்டி, நீ ஒன்னும் தண்ணியில போட்ட உடனே தானா கரை இருக்கு, புரியும்னு நினைக்கிறேன்.
ஏலே கூறு கெட்டவனே, நான் பார்க்காததே நீ பார்த்துட்ட. என் வயசுக்கும் என் அனுபவத்துக்கும் இல்லாத விவரமா உனக்கு தெரிஞ்சிரும். ஆ,
நான் தான் சும்மா இருன்னு சொல்றேன்ல. அந்த கிழவி என்ன சொன்னாலும் அதுக்கு ஆமா மட்டும் போடு, புரியுதா? அந்த கிழவி பாத்துக்கோ. உன்னை விட அந்த கிழவிக்கு அறிவு அதிகம் தான். சொன்னதை கரெக்டா முடிச்சுட்டு வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஹாய்.
ஹாயா ஹாய், அப்படி மூஞ்சி உடைச்சிருவேன். நைட்டெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? இரு, ரீனா சிஸ்டர் போட்ட உனக்கு இருக்குடா இன்னைக்கு. சார் நீங்க எப்ப வந்தீங்க?
நான் இப்பதான் வந்தேன். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஷிஃப்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போலியா நீங்க? இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
எங்க சார் ஷிஃப்ட் முடிஞ்சு வீட்டுக்கு போலான்னு பார்த்தா இந்த மது வர வரவே இல்லை. அவளுக்கு ஏதோ பஸ் வர வரலன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட்லயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காளாம். யாரும் பிக்கப் பண்ண வர யாரும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதான் ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகும், நீ பாத்துக்கோ, நான் வந்துருவேன்னு சொன்னான். சரி அதனாலதான் நான் இருக்கேன் சார்.
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? நம்ம மதுக்கு பஸ் இல்லையா? ஐயோ, இது முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல நீங்க.
ஆ ஏன் சார் நீங்க போய் கூட்டிட்டு வருவீங்களா?
ஐயோ முறைக்கிறால, அவசரப்பட்டு மாட்டி விட்டுட்டோமோ. சரி ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். இவங்க கிட்ட வேற கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்னா இவங்க எதனா தப்பா எடுத்துப்பாங்களே. என்ன சொல்ல?
என்ன சொன்னீங்க?
இல்ல ஷாலினி, அது வந்து இது நம்ம ஹாஸ்பிட்டல் தானே. அப்போ நம்ம ஸ்டாஃப்க்கு எதனா ஒரு பிரச்சனைனா நம்ம தானே முன்னாடி போய் நிக்கணும். அந்த அக்கறையில தான் சொன்னேன், மத்தபடி எதுவும் இல்ல.
சார் நீங்க ரொம்ப சோ ஸ்வீட் சார். எப்பவுமே நீங்க இப்படிதான் எங்க கிட்ட எல்லாம் நல்லா பேசுவீங்க, ஜாலியா பேசுவீங்க. அதுவும் மதுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே சார்?
ஐயோ இவங்க வேற நேரம் காலம் தெரியாம இவகிட்ட கோத்து விடுறாங்க. ஐயோ நீங்க போங்க சிஸ்டர் முதல்ல. ஐயோ முறைக்கிறாரே முறைக்கிறாரே.
சார் என்ன?
சிஸ்டர் நம்ம வேணா இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமே, நீங்க இப்ப இங்க இருந்து போங்க.
ஓ அப்ப தனியா வேற போய் பேசுவீங்க அப்படிதானே சார்? ஏதாச்சும் பிரச்சனையா?
சிஸ்டர் பிரச்சனையே ஆகக்கூடாதுன்னு தான் சொல்றேன். இங்க இருந்து தயவு செஞ்சு கிளம்பிருங்க சிஸ்டர்.
ம் சரி ஓகே சார். ஆ இந்த ஃபைலை வந்து ரகு சார் கிட்ட கொடுக்கணும். நான் வேணா மது கிட்ட கொடுக்குறேன், நீங்க மது கிட்ட இருந்து வாங்கி ரகு சார் கிட்ட கொடுத்துறீங்களா?
சிஸ்டர் மறுபடியும் மதுவா? நீங்க அமைதியா போங்க சிஸ்டர். ஆஹ் நீங்க என்னோட டேபிள்ல வச்சிருங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
ம் சரி okay sir, bye.
Bye sister, பாத்து போங்க.
ஆ ஓகே சார். பார்த்தாலே எரிச்சலாக தான் இருக்கு.
ஏன்டி செல்லக்குட்டி என்ன பார்த்தா எரிச்சலா இருக்கு? என்ன மாதிரி பசங்களை பார்த்தாலாம் பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
ம் என்ன தனுஷ் சாரோட டைலாக்கா? போதும் நிறுத்திக்கோ, தயவு செஞ்சு இந்த டைலாக்லாம் நீ பேசாத சரியா? உனக்குலாம் அதுக்கெல்லாம் தகுதியே இல்லை. என்னடா உனக்கு திமிரா உனக்கு? நான் இருக்கும்போது வேற ஒரு பொண்ணை பிக்கப் பண்றேன்னு சொல்ற? ஆ
ஆமா அப்படிதான் சொல்லுவேன். நீ தான் நேத்து சொல்லிட்டு பண்ணிய கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு. அப்புறம் என்ன, நான் வேற பொண்ணை பார்க்க வேண்டாமா?
என்ன பாக்குற? ஆ?
என்னடி இல்ல என்ன நீ உன் இஷ்டத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாருடி, திருப்பி நான் அடிச்சேன்னு வச்சுக்கோ நீ தாங்க மாட்டே சொல்லிட்டேன். என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன அடிச்சா கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சதுன்னு என்ன அடிச்சுக்கிட்டு இருக்க. என் மச்சான் என் உயிர் தோழன் இருக்கான், அவன் கண்டி இங்க வந்தான்னு வச்சுக்கோ என்ன நடக்கும்னே தெரியாது. ஆமா
ம் உயிர் தோழனா? அவன் தான் உன் உயிரையே எடுக்க போறான். ரகுவை தானே சொல்ற நீ? நைட் என்னடா பண்ண? குடிச்சனா போயிட்டு வீட்டுல படுத்து தூங்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு அவனுக்கு போனை பண்ணி எனக்கு போனை பண்ணி சொல்லி அதுக்கப்புறம் போனை நான் அட்டன் பண்ணா நீ பேச மாட்டேங்கிற. மட்டையாயிட்டு என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல நீ? அப்படியே கழுத்தை நெரிச்சு கொண்டு வருவான் பாத்துக்கோ. இந்த அடி ஒன்னும் எதுக்கு நினைச்சேன்? அந்த அவங்க கிட்ட பேசுனதுக்கு நினைச்சியா? நீ குடிச்சதுக்கு. இன்னொரு வாட்டி குடிச்சேன்னு வச்சுக்கோ அடிக்க மாட்டேன், கொன்னுருவேன், புரிஞ்சுதா?
ஆமாடி ஆமா, இப்பெல்லாம் நல்லா தான் பேசுவீங்க.
ஓவரா பேசிக்கிட்டு இருக்க வர வர நீ.
நானாச்சும் பேச மட்டும் தாண்டி செய்யறேன். ஆனா நீ கைய நீட்டுற பத்துக்கோ, கட்டின புருஷன்ற கூட ஒரு மரியாதை இல்லாம போச்சு உனக்கு.
என்னது கட்டின புருஷனா? எப்படா உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சு? இல்ல எப்போ உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சு? உன்னை கொன்னுருவன் பாத்துக்கோ. இந்த மாதிரி எல்லாம் வதந்தியை கலப்பிக்கிட்டு இருந்தானா.
அப்ப என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்ட அப்படிதானே?
ம் நீ இப்படி குடிச்சிட்டு சுத்திக்கிட்டே நான் உன்னை கல்யாணம் பண்ணி பண்ணி நினைச்சுக்கிட்டே இரு. இன்னொரு வாட்டி குடிச்சேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கேன், கையாலாம் அடிக்க மாட்டேன். கல்லை தூக்கி மண்டையில போட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன் ஒரேடியா. பத்து நடந்துக்கோ.
அடி பாவி, கல்யாணம் பண்ணிக்க போறவன இப்படி யாராச்சும் சொல்லுவாங்களாடி? அவ அவ என்னன்னா என் புருஷன் ரொம்ப நாள் வாழணும், நான் சுமங்கலியா இருக்கணும்னு பூஜை பண்றாங்க. நீ என்னன்னா கல்ல தூக்கி போட்டு கொண்டு வருவாங்கிற.
அதெல்லாம் நல்ல புருஷனுக்கு பண்றது, உன்ன மாதிரி கள்ள புருஷனுக்கு பண்றது இல்ல. Fraud fraud fraud. குடிச்சிட்டு அலையிறியாடா நீ? குடிப்ப நீ இன்னொரு வாட்டி குடிச்சேன்னு வச்சுக்கோ, இப்ப விழுந்த அடிதான் ஞாபகம் வரணும் உனக்கு மறுபடியும் சொல்லிட்டேன். எவனாச்சும் குடிக்க கூப்பிடறான்னு போய் பாரேன். நேத்து என்ன பண்ணி வச்சிருக்க நீ? ஆ?
சும்மா சும்மா என்னையும் திட்டாதடி. ஆஹ் எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். ஆஹ் நீயும் அவனும் தான் காரணம். ஆமா,
அப்படியே பச்சை பிள்ளை மாதிரி நடிக்காத சரியா? எல்லாம் ஃப்ராடு தனமா பண்ணிட்டு அவனும் நானும் காரணமா உனக்கு?
நான் ஒன்னும் பச்சை பிள்ளை மாதிரிலாம் நடிக்கல. அவன் என்னன்னா சும்மா சும்மா குடும்பஸ்தான் குடும்பஸ்தான்றான். அப்ப எனக்கும் ஆசை வராதா? நானும் லவ் தானே பண்றேன். எனக்கு மட்டும் என்ன லவ் பண்ணிட்டு அப்படியே லவ் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஆசையா இருக்கும். கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்காதா? குழந்தை பெத்துக்கணும்னு ஆசை இருக்காதா? அதனாலதான் நான் உன்கிட்ட வந்து கேட்டேன். நீ என்னன்னா பெரிய இவளாட்டம் கல்யாணம்லாம் முடியாதுன்னு போயிட்ட. அதான் நான் குடிச்சேன்.
ஓ, சாருக்கு கவலை வந்தா குடிப்பீங்க அப்படிதானே? அப்ப எனக்குலாம் எவ்வளவு கவலை இருக்கு. நானும் அந்த மாதிரி பாட்டில் தூக்கிட்டு அலைவா? சொல்லுடா சொல்லு.
இந்த மாதிரிலாம் பேசாதடி, ஏன்டி இப்படிலாம் பேசுற?
ம் உனக்கு சொன்னதுக்கே இவ்வளவு டென்ஷன் ஆகுதுல, உனக்கு வருத்தமா இருக்குல்ல? அப்ப எனக்கு எப்படி இருக்கும் நீ அந்த விஷயத்த பண்ணும் போது சொல்லுப்பா. எங்களுக்கு மட்டும் என்ன ஜாலியா இருக்குமா? ஐ ஜாலி, நான் லவ் பண்ற பையன் குடிக்கிறான், நான் கட்டின புருஷன் குடிக்கிறான், என் அப்பா குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு. இதே உங்க வீட்டு பொண்ணு, அக்கா, தங்கச்சி, உங்களுடைய ஒய்ஃப் யாராச்சும் குடிச்சா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு? அதே மாதிரி தானே எங்களுக்கும் இருக்கும். இது என்ன நியாயம் சொல்லுங்க.
சரி ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வாட்டி. இனிமே நீயும் அப்படி பேசாத, நானும் அப்படி யோசிக்க மாட்டேன், செய்யவும் மாட்டேன். சரியா?
ம் சரி.
சரி, ரகு எங்க?
ரகு இப்பதான் வந்தான். அதுவும் இல்லாம அவன் ரூமுக்கு போயிருக்கான்.
சரி ஓகே, அப்ப நான் ரகுவை போய் மீட் பண்ணிட்டு வரேன்.
ம் சரி ஓகே.
என்ன ராம், நீங்க வந்து இங்க நின்னுட்டு இருக்கீங்க? என்னாச்சு? என்னுடைய கேபின்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் இஷ்யூவா? பேஷண்ட் ஏதாச்சும் வந்திருக்காங்களா?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல, சும்மா ஜஸ்ட் உங்களை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். மத்தபடி எதுவுமே இல்ல. ஏன் ஏதாச்சும் இஷ்யூவா இருந்தா தான் உங்ககிட்ட வந்து பேசணுமா என்ன?
ஓ, அப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. என்கிட்ட எப்பவுமே சண்டை தானே போட்டுக்கிட்டு இருப்பீங்க, அதனால தான் கேட்டேன். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி சொல்லுங்க, என்ன பேசலான்னு வந்தீங்க?
இல்ல, ஷிஃப்ட் முடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகுது, நீங்க உள்ளதான் இருக்கேன்னு சொல்லிட்டு ரீனா சிஸ்டர் வெளியே நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் என்ன ப்ராப்ளம், ஏதாச்சும் வீட்டுக்கு போக முடியாதா, என்னாச்சு, வெஹிக்கிள் எதுனா இல்லையான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். இல்லைன்னா என்னுடைய கார்ல நானே டிராப் பண்ணுவேன்ல, அதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு எந்த சிரமமும் வேண்டாம். நீங்கள்லாம் ட்ராப் பண்ணணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை. எனக்கு நல்லாவே கார் டிரைவ் பண்ண தெரியும். நான் கார்லேயே போய்ப்பேன். அதுவும் இல்லாமல் ரகு வரேன்னு சொல்லியிருக்கான், அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன் கார் எடுத்துட்டு வந்தோடனே அப்படியே நான் காரில் போயிடுவேன் வீட்டுக்கு.
ஓ ஓகே ஓகே, சாரி. அப்ப நான் தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, நீங்கள் தப்பாலாம் புரிஞ்சுக்கல. ஏதோ ஒரு அக்கறையில தானே வந்து கேட்டீங்க, இருக்கட்டும்.
உம் அப்புறம் உங்களை லஞ்சுக்கு கூப்பிட்டுருந்தானே, நீங்க எதுவும் சொல்லவே இல்ல.
லஞ்சுக்கு இப்போதைக்கு என்னால் வர முடியாது. பட் நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக வரேன், சரிங்களா? Thank you.
ஏன் என் கூடலாம் வந்து சாப்பிட மாட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் ஃப்ரீயாக இல்லை, அவ்வளோதான். மற்றபடி உங்கள் கூடலாம் வந்து சாப்பிடாமலாம் இல்லை இருக்க மாட்டேன். நீங்களும் என்னுடைய ஃப்ரெண்டு தானே, அப்புறம் என்ன?
ஃப்ரெண்டா?
ம், ஃப்ரெண்டு தான். ஏன்?
இல்ல இல்ல கேட்ட அவ்வளவுதான். சரி ஓகே.
ஐயோ சாரி அக்கா, சார் உள்ள இருக்காருன்னு தெரியாது.
என்னாச்சு ஜெனிஃபர், இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா? ப்ளீடிங் ஏதாச்சும் ஆகுதா கையில?
ஐயோ சார் அந்த மாதிரிலாம் இல்ல, அக்கா கிட்ட தான் பேசணுன்றதுக்காண்டி வந்தேன். நீங்க ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியாம உள்ள வந்துட்டேன் சார், சாரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா நார்மலாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம், எதுவும் இம்பார்ட்டன்ட்லாம் இல்லை. நீங்கள் என்ன விஷயமா வந்தீங்க அதை சொல்லுங்கள், என்னாச்சு?
அக்கா அது வந்து
சரி ஓகே ரேஷ்மா, நான் கிளம்புறேன். ஏதாச்சும் பர்சனலா பேசலாம்னு வந்திருப்பாங்க, நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. சரி ஓகே, நைட் ஷிஃப்ட் பார்க்கலாம், பாய்.
ம் சரி ஓகே பாய். என்னாச்சு கார்த்தி, என்ன விஷயம்?
அக்கா, இவங்க சித்தி மறுபடியும் ஃபோன் பண்ணி இவளை மிரட்டுறதா சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த நேரம் நான் இல்ல, அம்மாவும் இங்க தானே அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க. அம்மா கூடயும் யாரும் இல்லைன்றதுனால நான் அம்மா கிட்ட போயிருந்தேன். இவ நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுனால ஃபோன் வந்துச்சுன்னு ஃபோன் அட்டன் பண்ணிருக்கா. பார்த்தா அவங்க சித்தி ரொம்ப அபியூஸா திட்டி இருக்காங்கக்கா.
ஷோ கடவுளே, அவங்க எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேசாம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா? இதுதான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது.
அதான்க்கா நானும் யோசிக்கிறேன், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னால இந்த ப்ரெஷரை தாங்கவே முடியல. அதுவும் இல்லாம அவங்க வீட்டுக்கு வர சொல்லி கேக்குறாங்கக்கா. இப்ப இந்த சுச்சுவேஷன்ல நான் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, என்னை என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா இங்க இருக்கும் போதே நீங்க பாத்தீங்க என் மேல எவ்வளவு கோவப்பட்டாங்கன்னு சொல்லி. அவங்களுக்கு பயப்படுறன்றதை தாண்டி அங்க போயிட்டு மறுபடியும் நான் மாட்டிக்க விரும்பலக்கா. நான் இங்கே எங்கேயாச்சும் ரூம் எடுத்து தங்கிக்கலான்னு இருக்கேன்.
நீ என்ன கார்த்தி சொல்ற?
அக்கா, இவ சொல்றதுதான் கரெக்ட்னு எனக்கும் படுது. அவங்க வீட்டுக்கு அனுப்ப முடியாது மறுபடியும். அதே மாதிரி என் கூடயும் கூட்டிட்டு போக முடியாதுக்கா. ஏன் கார்த்தின்னு கேட்டீங்கன்னா, அம்மாவை இங்கதான் அட்மிட் பண்ணிருக்கேன். அங்க தங்கச்சி மட்டும்தான் இருக்கா. இவளை நான் கூட்டிட்டு போய் அங்க வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் ஏதாச்சும் எதனா சொல்லுவாங்க. நம்ம மத்தவங்களுக்காண்டி வாழலதான் இல்லைன்னு சொல்லல, பட் இருந்தாலும் அம்மா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு த்ரீ மந்த்ஸ்ல மேரேஜ் பண்ணிக்கலாம் மாதிரி இருக்கேன். எனக்கும் வேலை பர்மனன்ட் ஆயிட்டுக்கா.
சூப்பர்டா. ஆனா அது வரைக்கும் இவ எங்க வைக்கலான்னு பிளானு? இல்லைன்னா என் கூட வந்துடுறீங்களா?
இல்லக்கா நான் வந்து ஹாஸ்டல்லே தங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதான் எனக்கு பெஸ்டா தோணுது.
ஏமா நாங்களாம் பாத்துக்க மாட்டோம்னு நினைச்சிட்டியா?
ஐயோ அக்கா நான் அப்படி சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவங்க அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை. நான் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம நான் ஹாஸ்டல்ல இருக்கிறதா எனக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்னு தோணுதுக்கா. நான் அன் டைம்ல நீங்களே தெரியும் இங்க நைட் ஷிஃப்ட்லாம் வேலைக்கு வருவேன், எல்லாமே ஃபேஸ் பண்ணணும் அக்கா. ஹாஸ்டல்னா கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்னு தோணுது.
சரி ஓகே, ரெண்டு பேரும் தெளிவா தானே பேசுறீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க?
அதான்க்கா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா என்னன்னு கேட்கலாம் தான். என்ன ஆச்சு ஜெனிஃபர், போலீஸ் கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க? ஜெனிஃபர் என்னாச்சுன்னு சொல்லுங்க. நாங்க இருக்கோம் உங்களுக்காண்டி. இவன் இருக்கானான்னு தெரியல, நான் இருக்கேன்.
டேய்
நம்ம ஜெனிஃபர்லக்கா. அதான்
இல்ல சார், நேத்து அஞ்சு நிமிஷம்னு சொல்லிட்டு வெளியே போனீங்களே, எங்க சார் போயிட்டு வந்தீங்க? நீங்க தான் சார் அஞ்சு நிமிஷத்துல ரிட்டர்ன் வந்துருவேனா எப்படி கேட்டீங்க? அக்கா அக்கா அக்கான்னு கெஞ்சினியடா, உன்னை நம்பி தானே விட்டேன். இல்ல எங்க போயிட்டு நான் ஊர் சுத்திட்டு வர வர நேரம் என்ன ஆகுது? இதான் உங்க அஞ்சு நிமிஷமாடா?
நான் சொல்றேன் ரேஷ்மா, நாய் இங்க இருந்து பர்மிஷன் கேட்டுட்டு போயிட்டு ஷாலினி கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு குடிச்சிட்டு மட்டையாயிட்டு நைட்டு ஃபுல்லா என்ன தூங்க விடாம எனக்கு போனை பண்ணி ஷாலினிக்கு போனை பண்ணி ஷாலினிக்கு போனை பண்ணி நீ ஏன் உயிரை வாங்கி சார் இதுல பாட்டு வேற என்ன பாட்டுறா மச்சான், காதலிக்காத காதலிக்காதன்னு. இப்ப வந்து நடு ரோட்ல நின்னுகிட்டு அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கான்.
அது இப்படி எல்லாமா பண்ண நீ?
இதை யாராச்சும் இப்ப கேட்டாங்களா அவன்கிட்ட? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியாடா? நீ வாயை மூடு சரியா, இழிக்காத. ஆமா ப்ரோ, உங்களுக்காண்டி தான் பாக்குறேன், இல்லன்னா அவளை அவளை தான் சொல்லிட்டேன். சொல்லி வைங்க போ, இப்படி எல்லாம் சிரிக்காதீங்கன்னு. ப்ரோ நீங்க வேற, எனக்கு சிரிப்பு வந்துட்டு ப்ரோ. அக்கா நீங்களுமா சிரிக்கிறீங்க?
மூடிக்கிட்டு இங்கே இருந்திருக்கலாம்ல. ஆ, எதுக்குடா போயிட்டு அவ பின்னாடியே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? அதான் லவ் பண்றல, அப்புறம் என்ன? லவ் பண்ணல பின்னாடியே அலைஞ்சா கூட பரவாயில்ல, லவ் பண்றல கல்யாணம் எப்போ ஏதுன்னு பார்த்து பேசி முடிவு பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி தொலைய வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவகிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு இருக்க.
நீங்க வேறக்கா, எல்லாத்துக்கும் காரணம் இதோ நிக்கிறானே பனைமரத்துல பாதி இவன் தான்.
அவனா? அவன் என்னடா பண்ணா உன்ன?
ஆ அவன் என்ன பண்ணானா, எப்ப பார்த்தாலும் அணுவை பார்க்க போறேன் அணுவை பார்க்க போறேன்னு பர்மிஷன் போட்டுட்டு ஓடிடுறான். கேட்டா நான் குடும்பஸ்தன் ஆயிட்டேன்றான், எனக்கு ஒரு குழந்தை வரப்போகுதுங்கிறான். இவனை விட அஞ்சு நாள் பெரியவாங்கா நானு, தெரியுமா உங்களுக்கு? என்னை விட சின்ன பையன் இவனே கல்யாணம் பண்ணிட்டான், அப்ப நான் கல்யாணம் பண்ண வேண்டாமா? அதை அவகிட்ட கேட்க போனேன், அவன் என்னன்னா ஓவரா பிக்கு பண்றா. அதுக்கு சார் எனக்கு போன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாரு நைட் எல்லாம், அப்படிதானே மச்சான்? நீ தானடா என்னுடைய உயிர் தோழன். தயவு செஞ்சு இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத மச்சான். இன்னொரு வாட்டி இந்த வார்த்தையை சொன்னான்னு வச்சுக்கோ, நான் தான் உன்னுடைய உயிரை எடுக்கிற தோழனாவும் இருப்பேன். நைட்டெல்லாம் ரேஷ்மா பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு அவ அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலங்கிறான். என்னென்ன பாட்டு பாடுறான் தெரியுமா? பாதி பாட்டு புரியவே இல்லை. சரி பாலா போனவன் போன் பண்ணி தொலைகிறான்னு சொல்லிட்டு அவளுக்கு போன் பண்ணா அவ ஒரு சைடு திட்டுறா. நான் என்னதான் பண்ணேன்?
ஐயோ கடவுளே, ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க தோத்துரும்டா.
நாளா இல்ல இவன் தான். அக்கா நானும் இல்ல, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ரெண்டு பேருமே இல்ல, நான் தான். போதுமா? தயவு செஞ்சு ரெண்டு பேரும் போயிருங்க. ஒரு சீரியஸான பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணும்போது தான் வந்து தேவையில்லாம காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க இவனுங்க.
அக்கா அப்ப நாங்க இவ்வளவு நேரம் பண்ணது காமெடியாக்கா?
டென்ஷன் பண்ணாத ஆதி என்ன.
சரி சரி கோவப்படாத. என்னாச்சு, என்ன விஷயம் சொல்லு.
ரகு சார்.
ஆமா எனக்கு ஒரு டவுட், ரகுவை மட்டும் ரகு சாருங்கிற, என்ன மட்டும் ஆதி ஆதிங்கிற, ஏன்? என்னை விட அவன் சின்ன பையன் தானே, அப்ப நீ என்ன தானே சாருன்னு கூப்பிடணும், அவனை தானே நீ பேர் சொல்லி கூப்பிடணும்.
இப்ப அது ரொம்ப முக்கியமா ஆதி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு ஆதி. எழுந்து வந்தேன்னு வச்சுக்கோ அடிச்சிருவேன்.
முதல்ல நீ எந்தி வா, அதுக்கப்புறம் அடிக்கிறியா மாட்டியான்னு பாத்துக்கலாம். ப்ரோ என்ன ப்ரோ ப்ரோ என்னதான் இருந்தாலும் அவளை நீங்க நம்பாதீங்க ப்ரோ. நீங்களே வேணாம்னு சொல்லிட்டு கையெடுத்துக்கிட்டவ பாத்துக்கோங்க, பாதியில விட்டுட்டு போயிருவா. நாங்க ரெண்டு பேர் வேணா கூட உங்க கூட கடைசி வரைக்கும் இருப்போம். உங்களுக்காண்டி அங்க கடைசி வரைக்கும் இருந்து போராடி அந்த கல்யாணத்தை நிறுத்தினதே நாங்க தான். ஆமா அதுவும் இல்லாம அந்த யார் அது ஆர்கேவா, அவர் வாயாலேயே பிரஸ் மீட்ல சொல்ல வச்சேன், அடிச்சு தெரியுமா, அடிச்சு சொல்ல வச்சேன். சும்மா மச்சான் ஒரு ரெண்டு பீட் எக்ஸ்ட்ரா வாயை முடிக்கிட்டு இருக்கியா, அவங்க சீரியஸா பேசுறாங்க. ம் சரி ஓகே மச்சான்.
நீங்க சொல்லுங்க, என்னாச்சு?
சார், மறுபடியும் எங்க சித்தி ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க நார்மலா தான் பேசினாங்க, நீ வீட்டுக்கு வாமா நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் முடியவே முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ஹார்ஷா பேசினாங்க. நான் ஸ்டபனா நின்னதுக்கப்புறம் ரொம்ப பேட் வேர்ட்ஸ்லாம் பேசி ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க சார். நான் ஃபோனை பிளாக் பண்ணிட்டேன் இப்போதைக்கு. பட் இருந்தாலும் மிஸ்ட் கால் காட்டும் இல்லையா நம்ம பிளாக் பண்ணாலும். கிட்டத்தட்ட நான் எனக்கு மொத்தம் ஹண்ட்ரட் மிஸ்ட் கால் பண்ணியிருக்காங்க. புது புது நம்பர்ல இருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. என்னால வந்து மேனேஜ் பண்ணவே முடியல. இந்த ப்ரெஷரா இருக்கு எனக்கு ரொம்ப.
அதான் ரகு, நம்ம வேணா கேஸ் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். கரெக்ட் தான் கார்த்தி, கேஸ் கொடுக்கலாம். பட் வந்து நம்மளுக்கு இருக்க இன்ஃபுளுன்ஸை விட அவங்களுக்கு அதிகமா இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. அதுவும் இல்லாம நாங்க ஷாலினி அவங்க பேசும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தோம். அந்த வீடியோவை காமிச்சுதான் இந்த கல்யாணத்தையே நிறுத்தணும். நாங்க கேஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம் இதுக்கு மேல அப்படின்னு சொல்லி தான் இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கோம். நம்ம திரும்பியும் போய் கேஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணா அவங்களே ஏதாச்சும் பதிலுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கல்ல. நம்ம ஒண்ணு பண்ணுவோம். அவர் அன்னைக்கு ரொம்ப சாஃப்டா தான் பேசினாரு. எந்த ஹெல்ப் வேணாலும் வந்து பேசுங்க அப்படின்னு சொன்னாரு. நம்ம போயிட்டு அந்த ஆர்கே சாரியை மறுபடியும் மீட் பண்ணலாம். என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமா ஜெனிஃபர், எனக்கு என்னமோ ரகு சொல்றதுதான் சரியா படுது. அவரு தான் நல்லவர் மாதிரி தெரியறாருன்னு சொல்றால, அப்ப அவர்கிட்டயே பேசி பார்ப்போம். அவரு சொன்னா உங்க பையன் கேட்டுதானே ஆகணும். இன்கேஸ் உங்க சித்தி வந்து அவருக்காண்டி தானே உங்ககிட்ட வந்து இப்படியெல்லாம் பிஹேவ் பண்றாங்க. அவங்களே கல்யாணம் வேண்டான்னு ஸ்டபனா சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்க சித்தி உங்களை விட்டுருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாக்கா, நானும் அப்படிதான் நினைச்சேன். அவங்க சொல்லி தான் என் சித்தி பேசுறாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா என் சித்திக்கு வந்து என்னை பிடிக்கவே பிடிக்காது. நான் எப்படா ஒளிஞ்சு போவேன்னு தான் சொல்லி என் சித்தி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா பாசமா கூப்பிடுறாங்க. அவன் சொல்லி தான் என் சித்தி கூப்பிடுறாங்கன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. நீங்க சொல்லும் போது எனக்கு அது கன்ஃபார்மே ஆயிட்டு. பெஸ்ட் நீங்க சொல்ற மாதிரி அந்த ஆர்கே சார் கிட்டே போய் பேசலாம்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட பேசி இனிமே பிரச்சனை வேண்டாம்னு சொல்லி சமாதானமா போயிரும். இல்ல அதுக்கு மேலேயும் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா கேஸ் கொடுத்துதான் ஆகணும் ரகு.
இல்ல, நம்ம அவர்கிட்டயே பேசுவோம். அன்னைக்கே ஒரு நிறைய பிளாக்மெயில் எல்லாம் பண்ணாரு, சொத்துல எழுதி வைக்க மாட்டேன் அப்படின்லாம் சொன்னாரு. அதுக்கு அவங்க பயந்து தான் வந்து அந்த கல்யாணத்தை கேன்சல் பண்றேன்னு பிரஸ் முன்னாடி ஒத்துக்கிட்டாங்க. அவர்கிட்ட போய் சொல்லுவோம் சரிங்களா? அவர் என்ன முடிவு சொல்றாருன்னு பாத்துப்போம். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா?
என்னால உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்ல?
அப்படி எல்லாம் ஒண்ணே இல்லை, நான் ஆல்ரெடி சொன்னதுதான். நீயும் என்னோட சிஸ்டர் மாதிரி தான். என் ரேஷ்மா அக்காக்கு எதனா பிரச்சனை வந்தா நான் எப்படி கூடயே நிப்பனோ அதே மாதிரி தான் உன் கூடயே நான் நிக்கிறேன் சரியா? இவ்ளோ வருஷம் தெரிஞ்சு உன் கூட பழகி இருக்கோம், உன்கிட்ட பேசியிருக்கோம், எல்லாமே உன் கூட ஷேர் பண்ணிருக்கோம். இதை எப்படி பாதியிலே விட்டுட்டு போக முடியும்? அந்த அளவுக்கு நாங்க ஒண்ணும் மோசமானவங்களா இல்ல சரியா? எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல உனக்கு ஹெல்ப் பண்றதுல. ம் ஆமா ஷாலினி, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
ஆதி, நீ பண்ற பெரிய ஹெல்ப் என்ன தெரியுமா?
என்ன?
நீ பண்ற பெரிய ஹெல்ப்பே அந்த பிரச்சனையில நீ தலையிடாம இருந்தாலே அந்த பிரச்சனையே முடிஞ்சிரும். நீ போனாதான் ஏடா கூடமா எதனா பேசி அந்த இன்னும் பிரச்சனையாக்குவியே.
இந்த அசிங்கம் உனக்கு தேவையா? இவளுக்கு போய் ஹெல்ப் பண்ண நினைச்சேன் பாரு, என் புத்தி செருப்பாளி அடிச்சுக்கணும். இனி ஏதாச்சும் கேட்டு வருவலடி, அப்ப இருக்கு உனக்கு இது. டேய் லூசே, அவர் கல்யாணம் பண்ணிக்க போற பையன் நின்னுட்டு இருக்கான், வாடி போடின்னு இருக்க. இதுக்கு முன்னாடி கூப்பிட்டேன்னா ஓகே, அவ ஃப்ரெண்டு. இப்பவும் அப்படியே கூப்பிட்டுட்டு இருக்க.
சாரி ப்ரோ, ஏதோ வாய் தவறி வந்துட்டு. இனிமே மேடம் வாங்க போங்கன்னே கூப்பிடுறேன், இல்லைன்னா அம்மான்னு கூப்பிடுறேன்.
நீ எப்பயும் போலயே கூப்பிடு, விட்டா கிளவின்னு கூட கூப்பிடுவேன்.
இவளுக்கு கையை அறுத்துக்கிட்டு கையில தையல் போட்டதுக்கு பதிலா வாயும் சேர்த்து தையல் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாவம் தான் ப்ரோ உங்க நிலைமை.
கார்த்தி, நீங்க சிரிக்கிறீங்க?
சும்மா ஃபன்னுக்காண்டி தான் சிரிச்சம்மா, கோவப்படாத.